Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். துவாரகாமாயில் பாபா ஒரு நாள் நானா சாஹேப் சந்தோர்கருக்கு ஒரு உபதேசம் கொடுத்தாரு. அந்த உபதேசம் நம்ம எல்லோருக்குமே பொருந்தும். இந்த காலகட்டத்திலும் எப்போதும் இது பொருந்தும். நம்ம உடலானது பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களால் செய்யப்பட்டது. இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய இந்த மனசுக்கு நல்ல எண்ணங்களும் வரும், தீய எண்ணங்களும் வரும். இந்த தீய எண்ணங்களுக்கு சில பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா ஷட்ரிபு, ஷட்விகாரம், அரிஷட் வர்க்கம், வர்க்கா அப்படிங்கிறது. இது எல்லாமே நம்ம எதிர்மறை எண்ணங்களை குறிக்கிறது. ரிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சம்ஸ்கிருத வார்த்தை. இது எல்லாமே சம்ஸ்கிருத வார்த்தைகள் தான். எதிரி அப்படிங்கிறது. ஸோ நமக்குள்ளே இருக்கக்கூடிய 6 எதிரிகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்க்க போனோம்னா காமம், குரோதம், மோகம், மதம், மாத்சரியம் மற்றும் லோபம். ஒரு நாள் நானா சாஹேப் சந்தோர்கர் பாபா கூட துவாரகாமாயில் அவர் அமர்ந்திருந்தாங்க. ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க துவாரகாமாயில். இவர் நம்ம நானா சாஹேப் சந்தோர்கர் பாபாவுக்கு சேவை செஞ்சிட்டு இருந்தார். அவர் காலை பிடிச்சு விட்டுட்டு இருந்தார். அப்போது பாபா என்ன செய்கிறாருன்னா நானா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். நானா, ஷட்ரிபு மற்றும் அல்லது நம்ம சொல்லக்கூடிய ஷட் விகாரங்கள், இந்த 6 விகாரங்களையும் எந்த ஒரு விகாரத்தை மனிதனால சீக்கிரத்தை வெல்ல முடியும், உன்னால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறார். நானா தயங்குறார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை பாபா சம்ஸ்கிருத ஸ்லோகத்தோட அர்த்தத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி நானா அதை சொல்ல போய் பாபா நிறைய கேள்விகள் கேட்டு அவரையே மடக்கி நானாவுக்கு அவரோட அகங்காரமும் அவரோட அறியாமையும் புரிய வச்சு பாபா அதெல்லாம் அடக்கிட்டாரு. ஸோ மறுபடியும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு வேண்டாம் அப்படின்னு மனசை நினச்சி நானா சாஹேப் வாயே திறக்க மாட்டார். அப்படியே மௌனமாகவே இருந்துடுறார். அப்போ பாபா சொல்கிறாரு, நானே அதுக்கான பதில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறார். கேளு நானா அப்படிங்கிறாரு. நம்மால் சுலபமாக மாற்றக்கூடிய அந்த ஒரு ஷட்ரிப்பு, அந்த ஷட்விகாரம் என்னவென்றால், எது என்றால் மாத்சரியம். மாத்சரியம் அப்படிங்கிற அந்த சம்ஸ்கிருத வார்த்தைக்கு தமிழில் என்ன சரியான பொருள் அப்படின்னா பொறாமை. மாத்சரியம் என்றால் மற்றவரின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம், வெற்றியை எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் இல்லாமல் இருப்பதுதான் மாத்சரியம். மேலும் அதை நினைத்து வருத்தப்படுவது, தவறான எண்ணங்களை மனதில் வளர்த்து கொள்வது, அதுவே மாத்சரியமாகும் அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறார் பாபா.
ஒரு சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா, இதையும் அவரே சொல்றாரு. நம்ம பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த அவர் வந்து ரொம்ப ஒரு சின்ன வேலையிலேருந்து படிப்படியாக வளர்ந்து பெரிய வேலைக்கு வராரு, முன்னேறாரு. வீடு வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிறாரு. ஸ்கூட்டர் வாங்க இருந்தவர் வந்து இப்போ கார் வாங்குறாரு, வசதி வாய்ப்பு வருது, பசங்களை வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புகிறாரு, எல்லா விதமான சுபகாரியங்களும் நடக்கிறது, எல்லாமே நடக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து தோணும், இவருக்கு மட்டும் எப்படி இவ்வளோ அதிர்ஷ்டம் அடிக்கிறது, இவர் என்ன இப்படி வந்து செஞ்சிட்டார், இவ்வளோ நல்லதே நடந்துக்கிட்டே இருக்கே இவருக்கு, நம்மளும் இவர் வீட்டு பக்கத்தில் தானே இருந்தோம், நம்ம வாழ்க்கையும் இவர் ஆரம்பித்த போது தானே ஆரம்பித்தோம், நம்ம ஏன் எப்படியே இருக்கோம், அவர் மட்டும் வளர்ந்து போயிட்டே இருக்காரே அப்படின்னு ஒரு கசப்பான ஒரு எண்ணங்கள் வந்து மனசில் தோண ஆரம்பிச்சிடும் அந்த குடும்பத்தை பற்றி. அந்த குடும்பம் எந்த தவறும் பண்ணலை, அவங்களே வந்து முன்னேற்றம் எப்படி பண்ணார்னா சுய முயற்சியால் அவங்க வந்து முன்னேறி இருக்காங்க. பாபா வந்து மேலும் வந்து நானாவிடம் என்ன சொல்றாரு அப்படின்னா, பார்க்க போனோம்னா அந்த மற்றவர்களின் முன்னேற்றமோ அல்ல அவங்களோட வெற்றியை வந்து நமக்கு எந்த விதமான அதனால் நமக்கு பாதிப்பே ஏற்படுறது இல்லை. அவங்க ஏதோ அவங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம எண்ணங்கள் தவறாகவே எப்போவுமே இருந்துடுறது அவங்கள பார்த்து. ஏன் அவங்களுக்கு மட்டும் அந்த ப்ரமோஷன் கிடைச்சது, எப்படி அவங்க பசங்க வெளிநாட்டுக்கு போனாங்க, அவங்களுக்கு எங்கேருந்து இந்த காசு வருது, அவங்க என்ன சேமிக்கிறாங்க அப்படின்னு பல பல எதிர்மறை எண்ணங்கள் நம்ம மனசுல வந்து நம்மளுடைய நல்ல குணங்கள் அப்படியே வந்து மாசுபடுத்தின மாதிரி மறைச்சி விட்டுறது. சில பேர் வந்து மற்றவங்க சந்தோஷமா இருந்தா கூட அவங்களால அதை வந்து பொறுத்துக்க முடியாது. எப்படி இவங்க மட்டும் சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அவங்க மனசுல தோணும். அதே சமயத்துல இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு முன்னேறுற குடும்பம் வந்து அவங்களோட நல்ல கர்மா சத்கர்மாவின் காரணமாக முன்னேறுறாங்க. இந்த கஷ்டப்படும் குடும்பமும் அதே கர்மாவால தான் கஷ்டப்படுறது. இதை உணராம மனசுல வந்து ஒரு தீய எண்ணங்களை வளர்த்துண்டு அதை வந்து மேலும் மேலும் அதுக்கு இன்னும் வந்து ஊக்கம் கொடுத்துட்டு உரம் போட்டு வளர்த்துக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய கர்மாவை வந்து நம்ம இன்னும் வளர்த்துட்டே போகிறோம். இதால் அந்த தீய குணம் வந்து மாற போகிறது இல்லை. இதனால நமக்கு என்ன ஆகும்னா நம்ம முன்னேற்றத்துக்கு இதுவே ஒரு பெரிய தடை ஆயிடும் அப்படின்னு பாபா வந்து நானா கிட்ட சொல்றாரு. பாபா என்ன மேலும் சொல்றாருன்னா, அந்த நல்ல குடும்பம் முன்னேற குடும்பம் வழிபடுற அதே கடவுளை தான் இந்த குடும்பமும் வழிபடுறது. அப்போ ஏன் இவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க நல்லா இருக்காங்க? ஏன்னா இதுக்கெல்லாம் அந்த நேர்மறை எதிர்மறை எண்ணங்கள் தான் காரணம். அவங்கள பார்த்து அந்த பொறாமையினால இவங்க முன்னேறவே முடியாம இவங்க வந்து தவிக்கிறாங்க. இறைவன் யாருக்கும் எப்பவுமே வந்து பாரபட்சம் பண்ணதே கிடையாது. இந்த மனுஷன்தான் தனக்கு தானே எல்லாமே பண்ணிக்கிறது.
நம்ம முன்னேற்றத்திற்கு நாம தான் முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தீர்மானமாக பாபா சொல்றார். அவர்கள் கர்மாவின் வெளிப்பாடு தான் அவர்களின் வெற்றியும் தோல்விக்கான ஒரு ஒரு காரணமாக இருக்கும். இதை நம்ம நன்கு புரிந்து கொண்டோம்னா இறைவனிடம் சரணாகதி அடைந்து உழைப்பை வந்து அதிகரித்து வெற்றிக்கு நம்ம அந்த வெற்றி பாதையை நோக்கி நம்ம போய் அந்த முயற்சியை வந்து முழுசாக அந்த பக்கம் வச்சோம்னா நாமளும் அதே மாதிரி மாறுறதுக்கான 100% வாய்ப்பு இருக்குது. அதனால எண்ணங்களை வந்து நம்ம மாற்றி அமைத்தாலே போதும். இந்த பொறாமை அப்படிங்கிறத தூக்கி போட்டு அவங்க கிட்ட என்ன நல்லது இருக்கோ அதை பார்த்து கற்றுக்கிட்டு நம்ம வந்து அதை வந்து நம்ம வாழ்க்கையிலையும் எடுத்துட்டு கடைப்பிடிச்சு இறைவனை பரிபூர்ணமாக நம்பி நம்மளுடைய கர்மா இப்படி தான் அப்படிங்கிறது முதல்ல அது உணர்ந்து அதை சரி பண்ணுறதுக்கு என்ன சத்கர்மா நல்ல கர்மா என்ன நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு மற்றதெல்லா பாரத்தையும் இறைவன் காலில் போட்டுட்டு நம்ம வந்து அமைதியாக இருக்கணும். இந்த பொறாமை அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அடியோட பொசுக்கி எடுத்துடணும். நம்ம வாழ்க்கையிலேருந்து அந்த எண்ணமும் வரக்கூடாது, மனசுலையும் அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. எல்லாரையும் பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் நம்ம முகத்தில் நம்ம வெளிப்படுத்த முடியும். நம்ம சந்தோஷத்தை நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா சந்தோஷமாக தான் நம்ம வெளிப்படுத்துவோம், அதை தான் வெளிப்படுத்துவோம். நம்ம கோபமாக இருந்தோம்னா நம்ம முகத்தில் கோபம் தான் வெளிப்படும். அதனால் அதை வந்து கண்ணாடி போல் நம்ம முகம், நம்ம மனசோட பிரதிபலிப்பு எல்லாமே அந்த முகத்தில் இதில் தெரியும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு. இப்போ கண்டிப்பாக அந்த முயற்சி நம்ம எல்லாரும் செய்யணும். பொறாமைப்படுறதுக்காக எடுக்கக்கூடிய டைமும் அந்த ஒரு சிரமம் அதை வந்து மாற்றி முயற்சி பண்ணிட்டு நம்ம வந்து சந்தோஷமாக வாழ பழகினோமே அப்படின்னாவே நமக்கு வந்து வெற்றி நம்மளை தேடி வரும். நம்ம எந்த இடத்த போய் அடையணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்த வந்து சுலபமாக நம்ம வந்து சென்றடையலாம். தீய குணத்தை வந்து அடியோடு நம்ம உடம்பிலிருந்து மனசுலேருந்து நம்ம எண்ணங்கள்லேருந்து தூக்கி போட்டுடணும். இதுதான் பாபா நானாக்கு சொன்னது. ஆனால் நம்ம எல்லோருக்குமே இது இந்த காலகட்டத்தில் கூட பொருந்தும். அதனால் முயற்சி பண்ணலாம். இந்த யாரையும் பார்த்து பொறாமப்பட வேண்டாம். இப்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி வந்து தட்டு நிறைய சாப்பாடு கிடச்சிருக்கு. ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த தட்டு நிறைய சாப்பாடு கிடைக்கல. அவங்களுக்கு வருத்தம் இருக்குமே தவிர நமக்கு தட்டு நிறைய சாப்பாடு கிடைச்சிருக்குன்னு நினச்சி அவங்க பொறாமப்பட மாட்டாங்க. சில விஷயங்கள் அந்த மாதிரி நம்ம எடுத்து கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக மனசில் நல்ல விஷயங்கள் வச்சுட்டு மாறுறதுக்கான முயற்சி பண்ணுவோம், மாறுவோம். ஓம் சாய்ராம்.